Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம அஷ்டமி அன்று பைரவருக்கு இந்த மாலை போட்டு வணங்கினால் பணம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும், சகல ஐஸ்வர்யம் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அஷ்டமி அப்படின்றது மாதத்துல இரண்டு முறை வந்து வரும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. இதுல தேய்பிறை அஷ்டமி ரொம்பவே சிறப்பு. எந்த அஷ்டமியாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்ற இந்த மாலையை போட்டு நீங்க பைரவரை வணங்கும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வருமானம் இல்லாமல் நீங்க இருந்தாலும் சரி, அல்லது பணம் கொடுக்கல் வாங்கல்ல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனையும் நீங்கும். அதே போல உங்க குடும்பத்துல நிம்மதி மகிழ்ச்சி நிறையும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து பெருகும். இது ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு அஷ்டமிக்குமே நிறைய பரிகாரங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தான். அந்த வகையில இந்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமி வந்து வருகின்றது. சிவனின் மறு ரூபமாகிய அந்த கால பைரவரை நீங்கள் வந்து ஒவ்வொரு அஷ்டமிக்குமே வணங்கி வாங்க. நம்ம இந்த பிரச்சனைக்கு தான் பைரவரை வணங்கணும், அந்த பிரச்சனைக்கு தான் வணங்கணும் அப்படின்றது கிடையாது. பைரவரை வணங்குவதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், பகைவர்களின் தொல்லை நீங்கும். அதே போல உங்க வியாபாரத்துல முன்னேற்றம் வேண்டுமா, பண வரவு வேண்டுமா, சகல ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டுமா, நோய் நொடி தீர வேண்டுமா, எல்லாத்துக்குமே நீங்க வந்து பைரவரை வந்து தாராளமாக வணங்கலாம். ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்க வணங்கி வர வர வந்து உங்களுக்கு உங்க வீட்டுல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க வந்து மாற்றத்தை காண முடியும். ரொம்ப தலை போற அளவுக்கு பிரச்சனை இருக்கிறவங்க நீங்க கண்ணை மூடிக்கிட்டு ஒவ்வொரு அஷ்டமிக்கும் கால பைரவரே கதி என்று நீங்க வந்து வணங்கி பாருங்க. அடுத்தடுத்த அஷ்டமிக்குள் நிச்சயமாக உங்க வீட்டுல வந்து காலபைரவரால் நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த அஷ்டமி அன்னைக்கு நீங்க காலபைரவர் கோவிலுக்கு போங்க. சிவன் கோவில் எல்லா கோவில்லையுமே காலபைரவருக்கு நிச்சயம் வந்து இருப்பார். அந்த பைரவருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது வாங்கி கொடுங்க. ஒரு அபிஷேக பொருள்களுக்கு ஏதாவது சந்தனமோ வேறு ஏதாவது பால் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஒரு மாலை வாங்கி கொடுக்கலாம். உங்களால என்ன முடியுமோ அதை வந்து வாங்கி கொடுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த அஷ்டமி அன்னைக்கு நீங்க ஒரு மாலை வந்து பைரவருக்கு வந்து சாற்றி வழிபட வேண்டும். அது என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடை மாலை. இந்த வடை மாலை அப்படின்றது அனுமனுக்கு தான் நம்ம வந்து சாற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கால பைரவருக்கும் இந்த வடை மாலையை சாற்றுவதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை அனைத்துமே வந்து நிச்சயமாக நீங்கும், செல்வ செழிப்பு வந்து ஏற்படும் காலபைரவரின் அருளால். அதனால் நீங்கள் இந்த வடை மாலையை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் உங்கள் கையாலேயே கோர்த்து கோவிலில் கொண்டு போய் கொடுங்க. அவங்க வந்து பைரவருக்கு வந்து சாற்றி அந்த அர்ச்சனையெல்லாம் செஞ்சு நீங்கள் அந்த பிரசாதமாக கொடுப்பாங்க.
அதை வாங்கி நீங்கள் பக்தர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் எந்த அஷ்டமிக்கெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் வந்து பண பிரச்சனை இருக்குது, வருமானம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, பணம் வந்து கைக்கு வரமாட்டேங்குது, அல்லது வருமானமே இல்லை, வருமானத்துக்கு வழியே இல்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, கடன் வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நல்ல முன்னேற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்படி ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபட்டால் நம்ம நினைச்சதெல்லாம் நிறைவேறுமோ அதே போல்தான் இந்த பைரவருக்கும் நீங்கள் வடமாலை சாற்றி வழிபட்டு பாருங்க. உங்கள் கஷ்டம் எல்லாம் காணாமல் போய்விடும் கால பைரவரின் அருளால். நிச்சயமாக இதை வந்து செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதே மாதிரி பல பரிகாரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை ஹைப் பண்ணி விடுங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.